ஹாய், கோயிலில் பிரசாதமாக கொடுக்குற கயிறை எத்தனை நாட்கள் வரைக்கும் நம்ம கட்டலாம், எப்படி கட்டணும், கட்டுறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக கோயிலில் பிரசாதமாக கொடுக்குற கயிறை நம்ம கையில் கட்டிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி கட்டிக்கிறதுனால தீ நமக்கு நடக்க இருக்கிற தீமையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். நம்ம கையில் கயிறு கட்டும்போது கருப்பு கயிறாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்பது முடிச்சு போட்டு கட்டணும். மற்ற கயிறாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு முடிச்சு போட்டு நம்ம கட்டணும். கயிறு கட்டும் பொழுது இஷ்ட தெய்வத்தை மனசார நினைச்சு இஷ்ட தெய்வ நாமத்தை உச்சரிச்சுட்டே நம்ம அந்த கயிறை கையில கட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி கயிறை கையில கட்டிக்கணும். இந்த மாதிரி கட்டுறதுனால நமக்கு நடக்க இருக்கிற விபத்து, பில்லி, சூனியம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்டணும். ஆனா வரலட்சுமி நோன்பு கயிறை கட்டும் பொழுது பெண்கள் வலது கையில தான் கட்டணும். முக்கியமான விஷயம், இந்த கயிறை நம்ம கையில நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் கட்டியிருக்கணும். அதுக்கப்புறம் நீர்நிலைகள்ல அப்படி இல்லைன்னா மற்றவங்க காலில் படாத இடத்துல கயிறை போட்டுடணும். நன்றி.